ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. எல்லாருமே எப்போவுமே நீங்கள் மன நிம்மதியோடையும் சந்தோஷத்தோடையும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். காலையில் தூங்கி எழுந்து வந்ததுமே பார்த்தீங்கன்னா இந்த குருவி வந்து நம்ம கேபிள் ஒயர் மேலே அவ்வளோ அழகாக உட்காந்துட்டு இருந்ததுங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் நான் அதை வந்து வீடியோ எடுத்தேன். இது பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம வீட்டில் போய் மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோங்க. க்ரோசரி ஐட்டம்ஸ்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தது தான். அது வந்து எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கும்பொழுதே செய்யும்போது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் காலையிலே குளித்து முடிச்சதுமே நான் வந்து துணியெல்லாம் மிஷினில் போட்டு விட்டுருவேங்க. துணி வந்து டெய்லியுமே எப்போவுமே நான் துவைச்சிருவேன். ஒரு நாள் கூட நான் எடுத்து வைக்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து இங்கே அதிகமாக துணி காய வைக்கவும் இடம் கிடையாது. மெயினாக எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. துணி வந்து எடுத்து வச்சு நாளைக்கு துவைச்சிக்கலாம் அப்படின்றதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதே மாதிரி டப்பாலாம் வந்து பார்த்தேன், சுத்தமாக இருந்துச்சு எல்லாமே. எந்த ஒரு பொருள் வந்து காலியானாலும் நான் உடனே உடனே கழுவிடுவேன். ஆனால் இந்த மூணு டப்பா பார்த்திங்கன்னா கொஞ்சம் தம்பியோட ரிசல்ட்டுக்காக கொஞ்சம் மைண்டு வந்து கொஞ்சம் டென்ஷனாக இருந்துச்சு. அதனால் நான் அதை கவனிக்காமல் விட்டுருக்கேன். இப்போ எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கழுவுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் கழுவிருக்கேங்க நான். எப்பவும் போல் நம்ம அடுப்பை வந்து சுத்தமாக நீட்டாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு கோலம் போட்டிருக்கேன் பாருங்கள். அடுப்புக்கிட்ட நிற்கும்பொழுது எனக்கு அந்த ஸ்வஸ்திக் பார்க்கும்போது ரொம்பவே பாசிட்டிவாக இருக்குங்க. அதனால் நான் எப்போவுமே அடுப்பு கழுவி விடும்பொழுது ஃபஸ்ட்டு வேலை ஸ்வஸ்திக் வரைஞ்சி விட்டுருவேங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட்டுருவேன். கோலத்து மேலேயுமே கூட நான் மஞ்சள் குங்குமம் வைப்பேன். இந்த மஞ்சள் குங்குமம் வைக்கும்பொழுது நம்ம கொஞ்சம் பன்னீர், ஜவ்வாது, அத்தர் இது மூணுமே மஞ்சளில் கலந்து வைக்கும்பொழுது நீங்கள் தூங்கி எழுந்து வந்து பாருங்கள், நீங்கள் எவ்வளோ டயர்டாவோ இல்லை டல்லாக ஃபீல் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு இதாக இருக்கீங்க அப்படின்னா கூட அடுப்புக்கிட்ட வரும்போது அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். நான்வெஜ் செய்கிற அன்னைக்கு மட்டும்தான் நான் வந்து இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வந்து வைக்க மாட்டேன், இருந்ததோடவே விட்டுருவேன். மற்ற நாளில் நான் ரெகுலராகவே நம்ம வீட்டு அடுப்புக்கிட்ட மஞ்சள் குங்குமம் இருக்கும். நிலவாசல்லையும் அந்த மாதிரி தான் இருக்கும். நான் நிலவாசல் பூஜை பண்ணும்போது நான் இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு அதை காமிக்கிறேங்க. நேற்று பார்த்தீங்கன்னா அவங்க டியூட்டிலேருந்து வரும்பொழுது கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. நல்ல வெயில் இல்லைங்களா, வெயிலில் வந்து பழங்கள் எதை சாப்பிட்றது எப்படி இருக்கிறதுனே தெரியல இல்லைங்களா. ரெண்டு வேளை குளிக்கணும், பழங்கள் எடுத்துக்கணும், நிறைய மோர் குடிக்கணும், இளநீர் குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், எல்லாத்த விட நிறைய தண்ணி குடிங்க. யாராக இருந்தாலும், வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும், வீட்டில் இருந்தாலும் குழந்தைங்களுக்கு நிறைய தண்ணி கொடுங்க, அதுவே போதும். அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா பழங்கள் வாங்கி கொடுங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெகுலராகவே செவ்வாழைப்பழம் தாங்க சாப்பிடுவோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது, ரத்தத்தை சுத்தப்படுத்த ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் நம்ம எது வாங்குகிறோமோ இல்லையோ செவ்வாழைப்பழம் ரெகுலராகவே வாங்கிடுவோம். பச்சை திராட்சை எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அதனால் அதை அவர் வாங்கிட்டு வந்திருக்காரு. தம்பி வீட்டில் இருக்கிறதுனால ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்காருங்க. டெய்லியுமே தம்பி சாப்பிடுவாங்க. இது பார்த்திங்களா மளிகை சாமான் அந்த டப்பாலாம் நல்லா நம்ம கழுவி காய வச்சதுமே ஃபேன் காற்றுல தொடச்சி ஆற விட்டு கம்பு மாவு, ராகி மாவு எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து வைக்கிறேன். மற்றதெல்லாம் வந்து நல்லா தான் இருக்குது பளபளன்னு. நான் உடனே உடனே கழுவிடுவேங்க. எதையுமே வந்து காலி ஆயிடுச்சுன்னா அது மேலே மேலே கொட்டி வைக்க மாட்டேன். உடனே அது ஒரு ரெண்டு மூணு நாள் ஆனால் கூட அதை கழுவி காய வச்சு அகெயின் மறுபடியும் நான் அதை போட்டு வைப்பேன். எனக்கு அந்த பழக்கம் எப்போவுமே இருக்குங்க. நம்ம பாத்திரம் விளக்கும் போதே எடுத்து போட்டு நான் கழுவிடுவேன். அதுக்குன்னு ஒரு நாள் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதை விட நம்ம பாத்திரம் விளக்கும் போதே செஞ்சுருவேங்க நான். கம்பு மாவு வந்து கொஞ்சமாக அரை கிலோ தான் வாங்கினேன்னா, ராகி வந்து ஒன்றரை கிலோ மாவு வாங்கினேன். இது வந்து கூழ் களி செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சத்து மாவு கஞ்சி மாதிரி வந்து நான் காய்ச்சி ஹரிஷ்க்கு வந்து ஏலக்காய் நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் பசும்பால் விட்டு கொடுக்கும்போது சூப்பராக இருக்குங்க. கம்புக்கு கம்புலேயும் அப்படி செய்வேன். கம்பு மாவுலேயும் ராகி மாவுலேயும் தம்பிக்கு அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன். அவன் ரொம்பவே விரும்பி குடிப்பான். அதை விட கூழ் இந்த மாதிரிலாம் கூட செய்கிறத விட இப்படி கொடுப்பேன். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா புட்டு செஞ்சு நல்லெண்ணெய் ஊற்றி கொடுப்பேங்க. எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து நல்லெண்ணெய் தோசை புட்டு நான் அடிக்கடி செய்வேன். ராகி புட்டு தான் செய்வேன். அதில் வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றி கொடுக்கும்போது வெல்லம் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. எங்களுக்கெல்லாம் சின்ன வயசில் வெல்லம் தான் போடுவாங்க, சர்க்கரைலாம் கொடுக்கவே மாட்டாங்க. அதனால் அது வெல்லம் போட்டு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி ராகி மாவில் புட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். ரவை வந்து எப்பவும் போல் நான் ஒரு கிலோ ரவை தாங்க வாங்கினேன். மற்றதெல்லாம் நான் ஓரளவுக்கு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா டப்பாலாம் நல்லா க்ளீனாக இருந்ததெல்லாம் அப்படி அப்படியே எல்லாம் ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சரி, அவங்க வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்கன்றதுனால அவங்க இருக்கக்குள்ளவே நம்ம வேலையெல்லாம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தேங்க. எல்லாமே காலையிலேயே செய்யறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து நிறைய அப்போல்லாம் பிளாஸ்டிக் டப்பா தாங்க ரொம்ப பிடிக்கும். பிளாஸ்டிக் பிரியர்னே எங்கள் வீட்டில் என்னை கூப்பிடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கிளாஸ் ஐட்டம் தான் நான் வாங்குகிறேன். கிளாஸ் ஐட்டமில் வாங்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது கிச்சன் எனக்கு. நான் வந்து இன்றைக்கி தக்காளி சட்னியும் உருளைக்கிழங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போல்லாம் அப்போல்லாம் தக்காளி வந்து கையில் கரைச்சி விடுவாங்க. இப்போல்லாம் என்ன பண்ணாலும் அது கரையவே மாட்டேங்குது, வேகவே மாட்டேங்குதுங்க. அதே மாதிரி எனக்கு எப்போவுமே மசாலா டப்பாவில் பார்த்திங்களா பொருட்கள் நிறைய இருக்கணுங்க. கொஞ்சம் குறைஞ்சாலும் வாரத்தில் ஒரு நாள் நான் வந்து ஃபில் பண்ணி வச்சுருவேன். இந்த மாதிரி தான் எனக்கு மசாலா டப்பா எப்போவுமே இருக்கணுங்க. ஏன்னா டெய்லி அதை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, அது நிறைவாக இருந்தால் தான் நமக்குமே மனசு நிறைவாக இருக்குங்க. ஓரளவுக்கு நமக்கு இந்த பக்கம் தக்காளி சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இதில் அப்படியே சாப்பாடு கலர்னால் சூப்பராக இருக்கும். ஆனால் நான் அந்த மாதிரி செய்ய போகிறது இல்லைங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு தான் பண்ண போகிறேன். உருளைக்கிழங்கு ஃப்ரையும் பண்ணிட்டேன், சாதம் வடிச்சிட்டேன், கொஞ்சமாக ராகி கூழும் காய்ச்சி வச்சுட்டேன் சூடாக.
இட்லியும் ஆயிடுச்சுங்க. எது வேணுமோ அவங்க சாப்பிட்டுக்குவாங்க ரெண்டு பேரும். அவங்க வந்து ராகி கூழ் தான் கேட்டாங்க, அந்த ராகி கஞ்சி கேட்டாங்க. தம்பியும் நானும் இட்லி சாப்பிட்டுக்கிட்டோம். இப்படி தாங்க நீட்டாக அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். எனக்கு பிடிச்ச மாதிரி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது நீங்கள் சொல்லணுன்னா கூட எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சைடு எப்போவுமே நமக்கு இப்படி தான் நீட்டாக இருக்கும். நான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பூஜை சைடு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இன்னொரு பக்கம் ஷெல்ஃப் வந்து பூஜை பொருள் தான் வச்சுருக்கேன். அது வந்து நான் இன்னொரு நாளைக்கு அந்த க்ளீனிங் பண்ணும்பொழுது நான் உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.